அடுத்த ஜாதகம் போடுவோம். அதாவது இந்த ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஜாதகம். ஒரு நிமிஷம். அதாவது இந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த கர்மா வந்து எப்படி எந்த வயசுல வேணாலும் அதனுடைய வேலையை செய்யும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரண ஜாதகம் இந்த ஜாதகம். சரிங்களா? இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1958 பிறந்திருக்காரு. வருஷம் வந்து 68 வயசு ஆகுது. இப்போ 68 வயசுனா நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாமே ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு பேரம்பேத்திக்கெல்லாம் இவர் வயசுக்கு பேரனுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு வயசு வந்திருக்கும். ஏன்னா 68 வயசு அப்படிங்கும்போது திருமணமாகி குழந்தைங்க பிறந்து அந்த குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி ஒரு நிம்மதியாக வாழ வேண்டிய வயசு அப்படிங்கிறது நமக்கு 60க்கு மேலே. அதனால தானே 60ல ரிட்டையர்மெண்ட் கொடுக்குறாங்க. சரி, இந்த 60க்கு மேலே இவருடைய கர்மா எப்படி லாக் பண்ணுச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த ஜாதகத்துல பார்க்க போறோம். சரிங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். கவனமா இல்லை, இவங்க தான் ரொம்ப கவனமா இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப கவனமா இருப்பாங்க, ரொம்ப யோசிப்பாங்க, பின்னாடி நடக்கிறத முன்னாடி அவ்வளோ ஆழமா யோசிப்பாங்க. ஆனா ஒரு சில விஷயங்கள்ல தன்னை அப்படியே ஏமாந்துருவாங்க. அந்த ஏமாந்துட்டாங்க அப்படின்னா அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில சரிவே. நிறைய நீங்க பார்த்துருக்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்த அளவுக்கு ரொம்ப நான் உஷாரா இருக்கிறேன் அப்படிம்பாங்க. ஆனா அவங்க தான் வாழ்க்கையில மிகப்பெரிய ஏமாற்றத்தை சந்திப்பார்கள். அதனால அந்த ஏமாற்றத்தை சந்திக்காம நம்ம இருக்கணும்னா ரொம்ப எப்படி இருக்கணுங்க, கொஞ்சம் ரொம்ப யாரையுமே பெரிய அளவுக்கு நம்பாம அவங்கள நம்பி எந்த ஒரு காரியத்தையும் நம்ம செய்யாம இருக்கணும். சரி, ஏன்னா நம்பிக்கையின் பேர்ல ஏமாறக்கூடிய ராசி அப்படிங்கிறது விருச்சிக ராசி. ஏன்னா நான் விருச்சிக ராசியை பத்தி நிறைய பேசுவேன். ஏன்னா அது காலச்சக்கரத்துக்கு 8வது ராசி, வாழ்க்கையில போராடி போராடி வரக்கூடிய ராசி. இந்த ஜாதகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன அப்படின்றதையும் நான் எழுதிடுறேன். அதாவது நஷ்டம், தேவையில்லாத வம்பு வழக்கு. சரிங்களா? இப்படி நம்ம எழுதிக்கலாம், வம்பு வழக்கு. ஓகே. இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த விருச்சிக ராசியை பற்றி பேசும்போது காலச்சக்கரத்துக்கு 8வது ராசி. அவங்க வாழ்க்கையில ஆரம்பத்துல ரொம்ப போராடுவாங்க. போராடி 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 வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்துக்கும் போராடுவாங்க. அப்படி போராடி ஒரு ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் அந்த அந்த அசால்ட்டை விட்டுருவாங்க. அந்த அசால்ட்டை விடும்போது அவங்க ஏமாறக்கூடியதை அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பாதிக்கும். நிறைய பேர் விருச்சிக ராசியில இருப்பீங்க, கடந்து வந்திருப்பீங்க. உங்களுடைய அனுபவங்களை சொல்லுங்க. சரிங்களா? சரி, இப்போ அவருடைய ஜாதகத்தை நம்ம போட போறோம். ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசி. இன்னொன்று என்னன்னா விருச்சிக லக்னமே. இப்போ டபுள் பாதிப்பாயிருச்சா? ஏன்னா ஆல்ரெடி விருச்சிக ராசி விருச்சிக லக்னம். அங்கேயே எப்படி இருக்காரு? சனி இருக்காரு. ரொம்ப நேர்மையான மனிதரா இருக்காரு. எப்பவுமே லக்னத்துல சனி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்மையா இருப்பாங்க, ரொம்ப நேர்மையா இருப்பாங்க, புத்திசாலியா இருப்பாங்க. ஆனா அந்த புத்திசாலித்தனம் ஒரு சில இடங்கள்ல அவங்களுக்கு அது பயன்படாம போயிடும். இங்கதான் என்ன ஆகுதுங்க, அவங்களுக்கு உண்டான ஒரு மைனஸா வருது. சரிங்களா? சரி, விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், லக்னத்திலேயே சனி, லக்னத்திலேயே செவ்வாய், 2ஆம் இடத்துல புதன், 3ல சுக்கிரன் வக்ரமா இருக்கார், சூரியன் 3ல, அடுத்தது கேது 6ல. இந்த கேதெல்லாம் யாருடைய ஜாதகத்துல எல்லாம் 6ஆம் இடத்துல இருக்கோ அவங்க தேவையில்லாம வழக்குகளை சந்திப்பாங்க. இப்ப கேது வந்து 5ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டு அதிபதி 5ஆம் இடத்துக்கு 8ல இருந்தாலும் வழக்கு சந்திப்பாங்க. 6க்கும் 5க்கும் ஒரே கிரகமா வந்து 5ஆம் இடத்துல இருந்தாலும் சரி 6ஆம் இடத்துல இருந்தாலும் சரி ஏதோ ஒரு கேஸு வழக்கு போய்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காது, ஆனா கண்டிப்பா போகும். ஆனா ஜெயிக்கிறது யாருன்னா ஜெயிச்சிருவாங்க. 6ல கேது இருந்தா வெற்றி கட்டுவாங்க. அதே சமயத்துல என்ன ஆகுங்க, கேஸு வழக்கு நடந்துதான் தீரும். சரிங்களா? சரி, இப்போ வந்து இவருக்கு ஜாதகத்துடைய நம்ம இது எழுதுறோம். லக்ன புள்ளியும் கேட்டையில தான் நிக்குது. சூரியன் உத்திராடத்துல. இப்போ 4 கிரகம் இருக்கே அந்த லக்னத்துல 4மே கேட்டையில தான் நிக்குது. அதாவது மாந்தி மட்டும்தான் அனுசத்துல நிக்குது. லக்னம், சந்திரன், செவ்வாய் 3மே கேட்டையில தான் நிக்குது. லக்னமும் கேட்டையில, சந்திரனும் கேட்டையில, செவ்வாய் கேட்டையில.
புதன் கேட்டையில. பாருங்க, ஒரு ஜாதகத்துக்கு சும்மா சாதாரணமா ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு ஜாதகத்தை போட்டா 1/2 an hour ஆயிடுது இல்லையா? அப்ப நம்ம எப்படி ஒரு நிமிஷத்துல நீங்க வந்து கேள்வி கேட்டீங்கன்னா நம்ம கேள்விக்கு வந்து பதில் எப்படி சொல்ல முடியும்? அப்போ அது எல்லாமே நம்ம வந்து பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்போ உங்க ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்ணும்போது மட்டும்தான் நம்ம அதுக்கான முழுமையான பலன்களையும் நம்மளால சொல்ல முடியும். அதே சமயத்துல என்ன பண்ண முடியுங்க, அதுக்கான சொல்யூஷன் நம்ம கொடுக்க முடியும். சரிங்களா? சுக்கிரன் வக்கரமா இருக்கு, திருவோணத்துல இருக்கு, சனி கேட்டையில இருக்கு, சனியும் கேட்டையில இருக்கு. அப்போ அவர் நல்ல வேலையில இருப்பாரு, நல்ல உழைப்பாளியா இருந்திருப்பாரு. ஏன்னா புதனுடைய வீட்லயா நிறைய அறிவு, நிறைய. ஏன்னா புதனுடைய நட்சத்திரத்துல எத்தனை கிரகம் இருக்குங்க? 1 2 3 4 5 கிரகம் இருக்கு. அப்போ நல்ல புத்திசாலியா இருந்திருப்பாரு, நல்ல அறிவான மனிதர், நல்ல அன்பான மனிதர், நல்ல நேர்மையான மனிதர். ஆனா வாழ்க்கையில அவர் எப்பவுமே பிரச்சனை அனுபவிச்சிருப்பார். ஏன்னா கேட்டை 8ஆம் அதிபதி நட்சத்திரம் புதன், அதுவே 11ங்கிறதுனால 11ஆம் அதிபதிங்கிறதுனால எந்த அளவுக்கு பிரச்சனை அனுபவிச்சாலும் அந்த காலகட்டம் வரும்போது அவர் அதுல இருந்து மீண்டு வந்துடுவார். அதுதான் இவருடைய பிளஸ். மைனஸ் வந்து 8ஆம் இடங்கிறது. ஆனா எதிர்பாராத அதிர்ஷ்டமும் 8ஆம் இடத்துல தான் இருக்கு. அப்ப அதிர்ஷ்டத்தை கொடுத்துச்சா அப்படின்னா கண்டிப்பா கொடுத்துச்சு. அடுத்தது ராகு, சுக்கிரன் சனி ராகு சுயசாரம், ராகு சுவாதியில. அடுத்தது கேது பரணியில, கேது சுக்கிரனுடைய சாரத்துல. அடுத்தது மாந்தி சனி பகவானுடைய சாரத்துல. நல்லா பார்த்துக்கணும். இது மாந்தி தான் வந்து நமக்கு பெரிய அளவுக்கு ஒரு இதை கொடுக்குறவர். எங்க இருக்காரு? போடவே இல்லையே மாந்தி வேற, சாரி லக்னத்திலேயே இருக்கார். லக்னத்திலேயே இங்க போட்டுருவோம். இங்க பாருங்க, இந்த லக்னத்துல மாந்தி இருந்தா தடை எல்லாமே போராடணும். அதான் நான் சொல்லிட்டேன். அப்ப இவருக்கு வந்து 3ஆம் அதிபதி நட்சத்திரத்துல நிற்கிறனால முயற்சி எடுத்து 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 வாழ்க்கையில ஜெயிச்சு வந்திருப்பார். ஏன்னா சனிங்கிறனால என்ன ஆயிருங்க, மெதுவா ஆனா நடக்கும். இப்ப இவர் பிறந்தது புதன் திசை, அடுத்தது கேது திசை, அடுத்து சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை. இப்ப அவருக்கு நடக்கிற திசை ராகு திசை, 6வது திசை. ராகு எப்ப வந்திருக்கு? 2010ல இருந்து 2028 வரைக்கும் ராகு திசை 18 வருஷம். சரி, இப்ப வந்து பாத்தீங்கன்னா இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இவருக்கு யோகம் வந்து துருவ நாம யோகம். நான் இன்னைக்கு யோகம் தான் எடுக்கலான்ட்டு இருந்தேன், அதுக்குள்ள கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால இன்னைக்கு ஜாதக ஆய்வு போட்டாச்சு. யோகம் வந்து துருவ நாம யோகம். இதுக்கு வந்து யோகி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேது யோகி, ராகு அவயோகி.
நடக்கிற திசை என்ன திசைங்க? ராகு திசை. ராகு சும்மா விடுவாரா? முதல்ல ஆல்ரெடி என்னவா இருக்காருங்க? அவர் அவயோகியா இருக்காரு. அடுத்தது குரு ராகு சேர்ந்திருந்தா, யாருடைய ஜாதகத்துல எல்லாம் குரு ராகு சேர்ந்திருந்தா பெரிய பணத்தை இழப்பார்கள். சம்பாதிக்கிறதும் சம்பாதிப்பாங்க, இழக்கிறதும் இழப்பாங்க. சம்பாரிச்சாதானே இழக்க முடியும். இப்ப நான் பணமே சம்பாதிக்கல, நான் எப்படி இழக்க முடியும்? ஆனா சம்பாரிச்சா இழந்துருவாங்க. அதே மாதிரி யாருக்கெல்லாம் குரு ராகுடைய நட்சத்திரத்துல இருக்கோ அது ரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்டா அவங்க பணம் சம்பாரிச்சதுக்கு மேல இழந்திருப்பாங்க. அவங்க சம்பாதிப்பாங்க, இழந்துருவாங்க. அந்த பணத்தை என்ன பண்ண முடியாதுங்க, அவங்க வச்சு அவங்க அனுபவிக்க அது முடியாது. ஏன்னா இந்த குரு ராகு மட்டும் அந்த, அதாவது இந்த குரு ராகு சேர்ந்த முன்னோர்களுடைய அந்த இதுன்னு சொல்லுவோம், அந்த முன்னோர்களுடைய கர்மா, அந்த கர்மா வந்து இவங்களுக்கு 12ஆம் இடத்துல உட்காந்துச்சு. சரி, 12ல ராகு இருந்து திசை நடத்தினா நல்லது தானே, அவயோகி தானே. அவயோகி 6, 8, 12ஆம் இடங்கள்ல மறைஞ்சிருக்கிறது நல்லது, சரியா? ஆனா எப்படி இவங்களுக்கு அந்த வேலையை செஞ்சது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். 12ல இருக்காரு, மறைஞ்சுதான் இருக்காரு. இப்போ மறைஞ்ச ராகு என்ன பண்ணுவாருங்க? 6, 8, 12ஆம் இடங்கள்ல பாவகிரகங்கள் மறைஞ்சிருந்து திசை நடத்தினா யோகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இவருக்கு அது யோகமா இல்லை அது அவயோகமா அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம், சரிங்களா? இப்ப ராகு குரு 12ல இருந்தது யோகம்தான். யோகத்தை கொடுத்தது, சம்பாதிக்கிறது, எல்லா விஷயத்தையும் கொடுத்துச்சு, சரிங்களா? ஆனா இங்க பாருங்க, மாந்தி அனுஷத்துல நின்றுச்சா 3 4 குடையவர். அப்ப மூணாம் இடங்கிறது எண்ணம், மூணாம் இடங்கிறது செயல், மூணாம் இடங்கிறது நம்மளுடைய முயற்சி. அப்ப முயற்சிக்கு உண்டான பலன் கம்மியாக தான் கிடைச்சிருக்கும். அவர் வாழ்க்கையில ரொம்ப போராடி போராடி தான் வந்திருப்பாரு அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறோம், சரிங்களா? எல்லாத்துலேயுமே தடை. அடுத்தது ஏழாம் இடத்தை பார்க்கிறார், நண்பர்கள், பார்ட்னர், இவங்க மூலமா ஏமாற்றத்தை சந்திப்பார். இவர் நண்பர் போட்டு தொழில் பண்ணக்கூடாது. ஏன்னா சனினா தொழில்காரகன். அப்ப தொழில் பண்ணக்கூடாது. தொழில் பண்ண என்னவாங்க? கண்டிப்பாக என்ன பண்ண முடியாது, சக்சஸ் பண்ண முடியாது, ஏமாத்திடுவாங்க. சரி, நாலாம் இடம் வீடு, மாந்தி நாலாம் அதிபதி சாரத்தில் நிற்குது. வீடு கட்டுனதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும். வீடு கட்டினதுக்கு அப்புறம் தான் இவங்க லைஃப்ல பிரச்சனையவே அனுபவிப்பாங்க, கர்மாவையே அனுபவிப்பாங்க. இன்னும் நாலாம் இடம் வேலை செய்யுது இல்லையா? 4க்கும் 3க்கும் அதிபதி சனி பகவான், அவர் லக்னத்திலேயே இருக்காரு. ஆனா ஒரு பிளஸ் என்னன்னா நாலாம் வீட்டுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால அந்த வீடு என்ன பிரச்சனையா இருந்தாலும் கைவிட்டு போகாது.
அப்ப லக்னம் விருச்சிக லக்னம், லக்னாதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்காரு. அப்ப சனி செவ்வாய் சேர்க்க இவர் வந்து பாத்தீங்கன்னா முக்காவாசி பேர்த்துக்கு நல்லதே பண்ணாலும் இவருக்கு கெட்ட பேர் தான் வரும். நல்லது பண்ணாலும் கெட்ட பேர் தான் வரும். சரி, அடுத்தது நம்ம இதுக்கு வருவோம். லக்னம் கேட்ட சந்திரன் கேட்ட, அப்ப குருவுடைய வீடு முடக்கு. அடுத்தது சூரியன் உத்திராடம், லக்கணமே முடக்கு, லக்கணம் முடக்கு, ரெண்டாம் இடம் முடக்கு. ஜாதகர் ஏதோ ஒரு விதத்துல ஆறாம் அதிபதி வலுத்திருக்காரா? ஆறாம் இடங்கிறது என்னங்க? வெற்றி. ஆறாம் இடம் வழக்கு, ஆறாம் இடம் தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கும். சரி, இதுக்கும் திசைக்கும் என்ன சம்பந்தம்? சம்பந்தம் வேணும் இல்லையா? இப்ப நடக்கூடிய திசை ராகு திசை. ராகு அவயோகியா இருந்து 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. இந்த ரெண்டாம் அதிபதி குரு 12ல போய் இருந்ததுனால இந்த ராகு திசை குருவும் சுவாதி நட்சத்திரத்துல, ராகுவும் சுவாதி நட்சத்திரத்துல மிகப்பெரிய ஏமாற்றத்தை சந்திக்கும். மிகப்பெரிய ஏமாற்றத்தை, மிகப்பெரிய பண இழப்பை சந்திச்சிருக்காங்க. ரெண்டாம் இடங்கிறது வாக்கு. நான் என்ன சொன்னேன்? ரெண்டாம் இடம் முடக்காயிட்டாலோ, ரெண்டாம் இடத்துக்கு மாந்தி நின்னாலோ, ரெண்டுல ஏதாவது நமக்கு பிரச்சனை இருந்தா நான் சொல்றேன் நீ குடுன்னு சொல்லக்கூடாது. இப்ப அப்படிதான் இந்த ராகு திசை வந்தோடனே கடந்த ஒரு 8 வருஷ காலத்துக்கு முன்னாடி ஒரு சில பணம் பொருளாதாரங்கள் ஒருத்தரை நம்பி இவங்க கொடுத்துட்டு அந்த பணத்தை இன்னைக்கு வரைக்கும் வாங்க முடியாம இருக்காங்க. குரு ராகு என்ன பண்ணிட்டாருங்க? மிகப்பெரிய ஏமாற்றம். குருனா பெரிய பணம், அடுத்தவங்களுக்காக, தனக்காக இல்லை, தன்னுடைய பணத்தை அவர் கொடுத்து, இப்ப நான் ஒரு தொழில் பண்ணேன், ஒரு 50 லட்சம் போட்டேன், தொழில் போயிடுச்சு, போயிட்டு போகுது. என் பிள்ளைக்கு நான் ஒரு தொழில் வச்சு கொடுத்தேன், என் பிள்ளை வந்து செய்ய பண்ண முடியல, அவனால் சக்ஸஸ் பண்ண முடியல, போயிடுச்சு, போயிட்டு போகுது. நான் ஒரு வீடு கட்டினேன், என்னால் அந்த வீட்டில் வந்து கடன் ஆகி போச்சு, கடனை கட்ட முடியல, அதனால அந்த வீட்டை வித்துட்டேன், பரவாயில்ல, அது நமக்காக, நான் அனுபவிக்கிறதுக்காக. ஆனால் இது மற்றவர்களுக்காக. குரு ராகு எப்பவுமே மற்றவர்களுக்காக செய்யக்கூடிய ஒரு வேலையை செய்யும். அதுதான் இவருடைய ஜாதகத்துல இந்த கர்மாங்கிறது. சரி, இந்த ஜாதகம் சொன்னேன் இல்லைங்களா, நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணுங்க.
ஓகே.
இது என்னன்னா,
ம் ஆ
அந்த குரு ராகு, ராகு அவயோகி கரெக்டாக ராகு திசையில ராகு புத்தி, ராகு திசையில் ராகு புத்தி முடிஞ்சு குரு புத்தி வந்தோடனே பணம் பூரா லாக்கு.
ஆமா ஆமா ஆமா. ஓ, ராகு ராகு. சூப்பர்.
பணம் லாக்குனா அடுத்தவங்களுக்காக, அடுத்தவங்ககிட்ட வாங்கி கொடுத்த பணம். ஏன்னா ரெண்டாம் இடம் இல்லையா, ரெண்டாம் இடங்கிறது வாக்கு.
ஆமா
இப்போ ரெண்டாம் இடம் நான் இருக்கேன், நீங்கள் கொடுங்க. இப்போ நான் ஒரு வேலைக்கு நான் கொடுக்குறேன்னா, சார் நீங்கள் எனக்கு தெரிஞ்சவங்க, நீங்கள் கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து யாரை கேட்பீங்க? என்ன தானே கேட்பீங்க. இப்போ அந்த மாதிரியான சில விஷயங்களை இங்கே கொடுத்துருச்சு. அப்போ லக்னம் முடக்கு, செவ்வாயும் முடக்காயிருச்சு. அப்போ இதனால என்ன ஆகி போச்சுன்னா இந்த இடத்துல
மேடம் ஒரே நிமிஷம். கிட்டத்தட்ட ஒரு 400 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாரும் வீடியோ வந்து ஒரு டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டே பாருங்க.
சரி, இப்போ என்னன்னா அந்த கர்மாங்கிறது எப்படி நமக்கு வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்படி ஒவ்வொரு ஜாதகத்தையும் நம்ம ஆய்வு பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு என்ன கிடைக்குங்க, அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, லக்னம் மாந்தி இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் மாந்தி சாப நிவர்த்தி பண்ணிட்டு, குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு, முன்னோர்கள் சாப நிவர்த்தி பண்ணிட்டு, அதுக்கப்புறம் இதுக்குண்டான கோயில்களுக்கு போயிட்டு வரணும். இன்னைக்கு நிறையா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் அந்தந்த ஜாதகத்துக்கு உண்டான பர்டிகுலரான கோயில்களுக்கு போயிட்டு வரணும். இப்போ லக்னம் முடக்கு, இன்மையில் நன்மை தருவார் கோயில், இப்போ குரு முடக்கு, சிஷ்ட குருநாதர், குருவுடைய ஸ்தலம், குருனா பெரியவங்க. அப்போ இவங்க குரு ராகு சேர்க்கினா இவங்க பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். இப்போ பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னா என்ன பண்ணணும்? முன்னோர்களுக்கு வழிபாடு பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஆசிரமம், அனாதை ஆசிரமங்கள்ல போய் அந்த குரு அந்த முதியோர்களுக்கு இவங்க சேவை, அதாவது சேவை மீன்ஸ் என்னங்க, ஒரு துணிமணி எடுத்து கொடுக்கறது, ஒரு சாப்பாடு போடுறது, இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது அவங்களுக்கு அந்த கர்மாவானது குறையும். தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையும். இப்ப இத்தனை நட்சத்திர கேட்டையில இருந்துமே என்ன பண்ண முடியலைங்க, தன்னுடைய அறிவு அந்த இடத்துல பயன்படாம போயிடுச்சு. கரெக்டா ராகு திசையில குரு புத்தியில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதுல இருந்து இன்ன வரைக்கும் மீண்டு வர முடியல. கடந்த ஒரு 7-8 வருட காலமா அதுல இருந்து அப்படியே இருக்காங்க. மீண்டு அவங்க கொடுத்த பணத்தையும் வாங்க முடியல, இவங்க கேட்கறவங்களுக்கும் பதில் சொல்ல முடியல. இந்த மாதிரியான சில சூழ்நிலைகள் சில ஜாதகங்களுக்கு ஏற்படுது. நம்ம நிம்மதியா வாழ வேண்டிய வயசுல தேவையில்லாத வழக்கு, தேவையில்லாத நஷ்டம், தேவையில்லாத வம்பு வழக்குகள், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நிறைய வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகமே நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும் ஒவ்வொரு ஜாதகத்தை போடும்போதும், இல்லையா? அப்ப அந்த அவயோகிக்கு உண்டான கோயில்களுக்கு போயிட்டு வரணும். நம்ம எல்லாருமே அவயோகிக்கு போறோம். நான் உங்களுக்கு யோகி அவயோகிக்கு உண்டான கோயில்கள் எல்லாமே நம்ம ஜாதக இந்த நம்ம சேனல்ல கொடுத்துருப்பேன், சரிங்களா? இன்னும் இப்போ புதுசாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்காக மறுபடியும் மீண்டும் ஒரு முறை இன்னொரு முறை நான் அதை கொடுக்குறேன். என்னன்னா அந்த அவயோகியோட கோயிலுக்கு எப்போ போகணும்னா இந்த மாதிரி தசாபுத்தி நடக்கும்போது போயிட்டு வரணும். இல்லைன்னா நம்ம அந்த இடத்துக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. போகலாம், போகக்கூடாதுன்ற கிடையாது. தேவையில்லாம நம்ம போய் அங்க இது பண்ணணும்னு இல்லை. எல்லா தெய்வமும் ஒண்ணுதான். இன்னைக்கு இந்த கோயிலுக்கு போகக்கூடாது, அந்த கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்குது, கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி, சரிங்களா? அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, சரிங்களா? எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம், எங்க வேணாலும் நம்ம என்ன பண்ணலாங்க, பண்ணலாம், பார்க்கலாம். சரிங்களா? இப்போ ஒரு 2 ஜாதகம்.